நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் வந்து நேற்று காலையில் வந்து கடுமையான போட்டியாக இருந்துச்சு. வாக்கெண்ணிக்கை நடக்கும்போதே நோட்டாக்கும் நாம் தமிழருக்கும் யாருக்கு நோட்டால் அதிகமாக வாங்குவாங்க அப்படின்ட்டு கடைசியில் பார்த்தா நோட்டா தான் ஜெயிச்சிச்சு. ஏன்னா நோட்டாக்கு விழுந்த ஓட்டு வந்து 18, நாம் தமிழருக்கு விழுந்த ஓட்டு வந்து 13. இவங்க தான் திராவிடத்தை வீழ்த்த வந்திருக்காங்க, பெரியாரை வீழ்த்த வந்திருக்காங்க. அது பார்த்துக்கு முட்டுக்கும் உங்களுக்காண்டி பிஜேபி நேரடியாக எந்த தேர்தலாக இருந்தாலும் அண்ணாமலை தான் வாயை கொடுத்து ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த தேர்தலில் கம்முன்னு இருந்தார், போட்டி போடலை. அதிமுக அடிமை எடப்பாடி பழனிசாமி வந்து அவரும் நாம் தமிழருக்காண்டி போட்டி போடலை. ஏன்னா இவங்க ரெண்டு கட்சியுமே நாம் தமிழர் இப்போ சமீப காலமாக விமர்சனமே பண்ணுறதில்ல. சும்மா போகிற போக்குல சும்மா பேசணுன்றக்காண்டி பேசுகிறாரே தவிர கண்டித்து பேசலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹெச் ராஜா வந்து அறிஞன் இருப்பார், ரங்கராஜ் பாண்டியர் பெரிய அறிவாளி அப்படின்ற மாதிரி பேசியிருப்பார். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த பாஜகவோட ஒரு 10,000 ஓட்டு வந்து இவருக்கு வரணுன்றது. அதிமுகவோட அந்த 40,000 ஓட்டில் இவர் நினச்சது ஒரு 30,000 ஓட்டாவது விழுந்துடும் அப்படின்னு நினச்சது. கடைசியில் பார்த்தா மொத்த ஓட்டுமே 30,000 இல்லை. இதுதான் நடந்தது. நான் கூட நினச்சேன், ஏன்னா அந்த அதிமுக அவங்கெல்லாம் ஏன்னா முழுக்க முழுக்க அதிமுக வந்து கட்சிக்கார ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர் இவங்கெல்லாம் கட்சி உறுப்பினர் வந்து திமுகவுக்கு போட்டிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து நாம் தமிழருக்கு தான் போட்டிருப்பாங்க. பிஜேபி முழுசாக நாம் தமிழருக்கு தான் போடும். ஏன்னா அவங்க எல்லாம் ஒரே இது தானே அப்படின்றதுனால நோட்டாவோட போட்டி போடுறதுக்கு அண்ணாமலை ஒதுங்கினதுனால நோட்டாவோட போட்டி போட்டு தோத்தவர் தான் பெரியாரை வந்து இங்கே ஒன்றுமே இல்லை, பெரியாரே மண், இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னாரு. இப்போ தெரிஞ்சிச்சா பெரியாரோட மண்ணா பெரியார் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சிச்சா? இதை தெரியாமல் இந்த சங்கிகளும் இவரை விட்டு நீங்கள் பேசிப்பார் என்ன நடக்குது, 2026 முயற்சி பண்ணி பார்ப்போம், பெரியாரை இறங்கி அடிப்போமா அப்படின்னு நினச்சிருக்காங்க. பெரியார் தடியை வச்சு வெளுத்து எரிஞ்சிட்டார் ஓட்டுகளால். மக்கள் வந்து ஓட்டுகளால் இந்த சங்கி ஓட்டையும் இந்த அடிமை எடப்பாடி ஓட்டையும் கொஞ்சம் ஜாதி ஓட்டு, அதாவது பாமக இந்த ஓட்டுகளை தான் இதெல்லாம் வாங்கி தான் இந்த நாம் தமிழர்ன்றது 24,000 ஓட்டு. இல்லைன்னா என்னையை பொறுத்தவரை ஏற்கனவே 10,000 ஓட்டு வாங்கினாங்க. அதில் எண்ணற்ற பேர் அதை கட்சியை விட்டு விலகிட்டாங்க. கட்சியில் வேலை பார்க்குறதுக்கு அங்கே ஆட்கள் இல்லை. அந்த தங்கச்சியோட கூட போனவங்களே வேறு மாவட்டத்துக்காரங்க தான் கூட போய்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டு இருக்காது. அப்படின்றதால என்னையை பொறுத்தவரை 5,000 ஓட்டு அதிகபட்சம் என்னை பொறுத்தவரை நாம் தமிழர் இருந்த ட்ரிப் 5000 ஓட்டு தான் கட்சி ஐயா நாம் தமிழருக்கு விழுந்தது. நீங்கள் வேணுமா எழுதி வச்சுக்கோங்க. 2026 வாங்கினா 24,000 ஓட்டு நீங்கள் வாங்குறாரான்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அவர் சொல்லுவார்ல, எனக்கு போட்ட ஓட்டை வந்து யாரும் மாற்றி போட மாட்டாங்கன்ட்டு. மும்புட்டுக்கும் முதலமைச்சர் நேரடியாக களத்துக்கு போகலை, துணை முதலமைச்சரான உதயநிதி அண்ணனுமே களத்துக்கு போகல, அந்த மாவட்டத்தை அமைச்சரை தவிர வேறு யாருமே அந்த களத்துக்கு போகல. முழுக்க முழுக்க ஏன்னா அதுக்கு போட்டி, நோட்டாவோட போட்டி போகிற ஆள்கிட்ட போய் நம்ம போய் போட்டி போட்டால் நல்லாவா இருக்கும், நமக்கு நல்லா தெரியும், நமக்குன்னு ஒரு தராதரம் இருக்குது அப்படின்ட்டு ஒதுங்கிட்டார். இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, அதிமுக பாரதிய ஜனதா ஓட்டெல்லாம் நம்ம தான் உலக போகுது, அந்த தங்கச்சியை நம்ப வச்சுட்டாரு. அந்த தங்கச்சி கூட நீங்கள் வாக்கு எண்ணிக்கை நடக்கும் போது சொல்லியிருப்போம், மைக்குன்ற பட்டனை அழுத்தி அழுத்தி பட்டனை தேஞ்சு போச்சு, விழுகிற வாக்கு ஃபுல்லாமே மைக்கு சின்னக்கு தான் விழுகுது அப்படின்ட்டு. கடைசியில் என்ன போது தெரிஞ்சிரும் தங்கச்சின்றது எங்களுக்கு அப்பயே தெரியும். அந்த தங்கச்சி பார்த்தா முத நாளே அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க இடைத்தேர்தல் வந்தால் காசு வசூல் பண்ணுறது தான் அவங்களோட நோக்கம். இவங்களுக்கு சின்னத்தை பற்றியெல்லாம் நீங்கள் முத முத பார்த்தா ரெட்டை மெழுகுவர்த்தி. ஏன்னா இவர் அதிகமாக வந்து அவர் கிறிஸ்டின்றதை வெளியே காட்டிக்கிடுவார் அப்போயெல்லாம். அப்படின்றதுனால இரட்டை மெழுகுவர்த்தி வாங்கியிருந்தார், தேர்தல் ஆணையம் கூட வாங்கி கொடுத்து வாங்கியிருந்தார். அது போச்சு. அதுக்கு பார்த்தா ஒரு விவசாயிகள் மண் வளர்த்த ஐயா நம்மாழ்வாரை பற்றி என்ன வரும், நம்மால் இருக்க வரை இவர் வாய் திறக்கலை. நம்மாழ்வார் ஐயா இறந்த ஒருபாடு நாங்கள் அதான் இயற்கை விவசாயத்தை காக்க போகிறோம்ன்ற மாதிரி விவசாய சின்னம். நாங்கள்லாம் கட்சிக்குள்ளே இருக்கும் போதே எங்களுக்கு அப்பயே சந்தேகம், எப்படி நமக்கு விவசாய சின்னம் கிடச்சிருக்கு பெரிய விஷயம் அப்படின்ட்டு. அதே இங்கே RSS சங்கி கூட இருந்தால் என்ன சின்னம் கிடைக்கும்ல. இப்போ அந்த சின்னத்தை இவர் பதிவு பண்ணாமல் விட்டார், அவங்களா கொடுக்காம விடலை, இவர் பதிவு பண்ணாமல் அந்த கோரிக்கையை வைக்காமல் விட்டதுனால அது இன்னொரு மாநிலத்துக்கு போயிடுச்சு. சரி, இவர் அதுக்கு எங்கிட்டு ஏதாவது மம்பட்டியா கடப்பாறையா இந்த தீப்பெட்டி குக்கரு இப்படி சின்னதானே நம்ம சுயேட்சை சின்னம்லாம் பார்த்துருக்கோம். பார்த்தா மைக்கு, எப்படா மைக்கு சின்ன இவங்களுக்கு கொடுப்பாங்க? ஏன்னா இவர் நாய் வாய்க்கிலேயே பேசுவார்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும்ல. அப்போ RSS சங்கி இவங்களுக்கு கேட்குறத கொடுக்குதுனாவே என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க பிஜேபி தான் அவருக்கு பின்னாடி இருக்குது. இந்த திராவிடத்தை வந்து நேரடியாக ஒன்றும் பண்ண முடியாது, நீ தமிழ் தேசியம்ன்ற போர்வையில் வந்து நீ ஏதாவது முயற்சி பண்ணு அப்படின்றதான் அவர். அதுக்கு தான் பெரியாரனா பிரபாகரனான வந்து தலைவரையும் பெரியாரையும் இருந்து இழுத்தது. முழுக்க முழுக்க இன்னைக்கு நினச்சிருப்பாங்க ஈழத்தமிழர்லாம் இவரோட செல்வாக்கு என்னன்றது. இத்தனை கட்சி அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக இவங்கெல்லாம் விட்டு கொடுத்தே நீங்கள் டெபாசிட்டு வாங்க கட்டுத்தொகை வாங்கலைன்னா அப்போ நீங்கள் தனியாக எல்லா கட்சியும் ஒரு அதிமுகவோ பிஜேபி நின்றுருந்தா நீங்கள் என்ன வாங்கியிருப்பீங்க? பிஜேபி நின்றுதான் உங்களுக்கு உள்ள நோட்டாக்கு பிஜேபி மூணு எதுக்கு மல்லு கட்டி உருள்ற மாதிரி தான் இருந்திருக்கும். அதிமுக நிற்கலை. ஏன்னா அதிமுகவை நாங்கள் அதிமுக இன்றைக்கி வலு இழந்திருக்கு. இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு கட்டுத்தொகை வாங்குற அளவுக்கு அது வருவாங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் நிறைய இடத்துல கட்டுத்தொகை இழந்தாங்கன்றது வேறு, சட்டமன்றத்தில் இருக்கும்போது ஓரளவு ஓட்டு வாங்குவாங்க. அப்படினால தான் அவருக்கு முழுக்க முழுக்க இவர் எப்படி எங்கே மேலே பேசினாருன்னு தெரியல, இந்த ட்ரிப்பு அதிமுக நின்றக்கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியாவது ரெட்டலை இல்லையா வருதா போதா சந்தேகத்தில் இருந்தார். இப்போ ஒட்டுமொத்த கட்சிக்கு அவர் தான் பொதுச் செயலாளர்ன்றாரு அடிமை எடப்பாடி. இன்றைக்கி ரெட்டையும் கையில் வச்சுருக்காரு. ரெட்டையை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் தேர்தல் களத்தில் நிற்கலைன்னா உங்கள் அதிமுக காரெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? நோட்டாக்கு விழுந்த 6000 ஓட்டு தான் அதிமுக ஓட்டா? இல்லை ஒரு 5% ஓட்டு பதிவார குறைஞ்சிருந்துச்சி அதுதான் அதிமுக ஓட்டா? மொத்தமே 5% தான் அதிமுகவுக்கு இருக்கா? அப்போ அதிமுக ஓட்டு எங்கே போச்சு? இப்போ விழுந்த இந்த 24,000 ஓட்டில் தான் அதிமுக ஓட்டு இருக்குது, பிஜேபி ஓட்டு இருக்குது, பாமக ஓட்டு இருக்குது. எல்லா கட்சியும் சேர்ந்து ஏன் அதிமுக நிற்கலை? ஏற்கனவே 10 தேர்தல் பழனிசாமின்னு போகிற 11 12ன்னு எண்ணிக்கிட்டு போகிற மாதிரி இப்போ வரக்கூடிய இடைத்தேர்தலில் வந்து அவருக்கு இதே இது பயமாயிருச்சு. நீங்கள் இப்போ புறக்கணிப்பிய, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களோட தெரிஞ்சு போயிரும்ல, அப்போ ஜெயிச்சிருங்களா? இந்த 75 ஜெயிச்சு வச்சிருக்கீங்களே ஏற்கனவே, அந்த 75ம் புட்டுக்கிட்டு போயிடும். அது நீங்கள் ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கிற போது அந்த சில வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அந்த வன்னியருக்கான இட ஒதுக்கீடெல்லாம் அவசர இதில் வந்து இப்படிலாம் வந்ததுனால தான் சில தொகுதியில் நீங்கள் ஜெயிச்சிய. இப்போ மொத்தமாக புட்டுக்கிட்டு போயிடும், அது உங்களுக்கும் தெரியும். அதை விட்டுட்டு இங்கே வந்து பெரியாரா பிரபாகரனானு இங்கே வந்து இழுத்து பேசுகிற சங்கி சீமானுக்கு சாணியை கரைச்சி மக்கள் பாடம் போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய போக அந்த கட்சிக்காரர்களை தவிர்த்து நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் பெரியாரை பேசிட்டு இங்கே எப்படி நீங்கள் ஓட்டு கேட்டு வாரிய அப்படின்ட்டு, பெரியார் மண்ணுக்கு நீங்கள் எப்படி ஓட்டு கேட்டு வரிய, பெரியார் ஊருக்கு எப்படி ஓட்டு கேட்டு வரியன்ட்டு. ஒரு சிலர்லாம் சொல்கிறாப்புல, நாங்கள் அக்கா நாங்கள் பெரியாருக்கு எதிரானவங்களாம் இல்லை, நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா 100 பெரியார் புத்தகம் வச்சுருக்காரு, நாங்களாம் பெரியாரத்தையும் படிப்போம் அப்படின்ட்டு. நான் அதில் ஒரு 10 புக்கு 5 புக்கை உங்கள் அண்ணன் சீமான்ட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே. முற்று முழு சங்கியாக மாறி இன்னைக்கு மக்கள்கிட்ட காரி துப்பியிருக்காங்க. மக்கள் சாணியை கரைச்சி தலையில் ஊற்றிருக்காங்க. எல்லா கட்சியும் விட்டு கொடுத்து அதிமுக, பாரதிய ஜனதா, பாமக இதெல்லாம் விட்டு கொடுத்தே உங்கள் கட்டுத்தொகை வாங்க முடியலையே. அப்போ இவங்கெல்லாம் இன்றைக்கி நானும் சொல்கிறேன், இவங்கெல்லாம் சேர்ந்துருந்தாலும் இதான் நீங்கள் சேர்ந்து இப்போ நீங்கள் சேர்ந்தே இவ்வளோ தான்.
அதை அவங்க தனியாக நின்றுருந்தாங்கன்னா ஆளுக்கு 2000 3000 தான் பிரிச்சிருப்பாங்க. இதே சங்கி சீமான் வந்து 5000 ஓட்டு கூட வாங்கியிருக்க மாட்டாப்புல. 5000 2000 3000 ஓட்டு தான். 5000 ஓட்டு நான் அதிக ஓட்டுன்றது சொல்கிறேன். ஏன்னா அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய விலகிட்டு, ஏன்னா அவரை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இவரோட பேச்சுன்றதுனாலேயே, பேச்சினால தான் பாரதிய ஜனதா மைக்கு சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த இவருக்கு என்ன, இந்த பேச்சாலேயே வளர்ந்த கட்சின்னு சொல்லுவாங்கல்ல, இவர் பேச்சாலேயே இப்போ அழிஞ்ச கட்சின்னு சொன்னாலும் அது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா வாயை வச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கணும். அதை விட்டுட்டு போகிற போக்கில் அங்கே போய்க்கிட்டு அங்கே போய் தலைவரை சந்தித்தோம் என்ன கூட மக்கள் நம்பிட்டு போயிருப்பான். அங்கே போய் இட்லி கறி, ஆமைக்கறி, துப்பாக்கி பிடிச்சி சுட்டு எவ்வளோ தாங்க நம்புவாங்க மக்கள்? எவ்வளோ தாண்டா அந்த காது தாங்கும், இந்த பொய் எவ்வளோ தாண்டா முடியும் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தான் தாங்கும் அப்படின்றதுனால சீமான ஐயா பெரியார் சிலைக்கு முன்னாடி உட்கார வச்சு தலையில் சாணியை கரைச்சி ஊற்றுன மாதிரி ஈரோடு மக்கள் வந்து பாடம் புரட்டியிருக்காங்க. நிச்சயம் நீ வரக்கூடிய தேர்தல்லையுமே சீமான்றது இன்னமும் கேவலமாக. ஏன்னா இன்னைக்கு இன்னும் நீ வரக்கூடிய தேர்தலில் அதிமுக விட்டு கொடுக்காதுல்ல, சீமான் நிற்பார், அசிங்கப்படுவார். ஏன்னா சீமானு கொஞ்சம் கொஞ்சம் பாவங்கள் பண்ணலை, நிறையா இளைஞர்களை, நிறையா இளைஞரோட பொருளாதாரத்தை, வாழ்க்கையை நிறையா பேர்த்த அழித்து இன்னைக்கு வந்து திண்டு கொளுத்து பன்னி மாதிரி பெருத்து போய் அது ஃபுல்லாக அவர் சொந்த காசில் சாப்பிட்டா அது வேற, ஊரை அடித்து உலையில போடுவாங்கன்ற மாதிரி திரள் நிதியை திரட்டி இன்னைக்கு திரள் நிதி சீமான் என்ற பட்டமே மக்களாக கொடுத்துருக்காங்க. மக்களுக்கே தெரியுது. முதல்ல யாருக்கும் தெரியாது. இப்போ எப்போ அந்த திரள் நிதி கட்சியா, திரள் நிதினாவே இன்னைக்கு சங்கி சீமானவர் தான் ஞாபகத்துக்கு வராரு. இது மாதிரி வரக்கூடிய சட்ட தேர்தல்லையுமே 2026லையுமே மக்களால் புறக்கணிக்கப்படுற ஒரே கட்சினா அது பாசிச பாரதிய ஜனதாவும் இந்த சங்கி, அந்த சங்கிக்கு கூட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற இந்த சங்கி சீமானும் நிச்சயம் புறக்கணிக்கப்படுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காத அடிமை எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து இந்த தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தமிழ்நாடுன்ற பேரே இல்லை, நிதி ஒதுக்கி இருக்குதுல்ல இந்த ஒன்றிய அரசு, அதில் எதையாவது வாயை திறந்திருப்பாரா இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி? எல்லாத்துக்குமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பாடம் போட்டுருவாங்க. 234 தொகுதியில் 200க்கும் மேற்பட்ட தொகுதி, என்னையை பொறுத்தவரை 220க்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக வெல்லும். நான் நிச்சயமாக அன்னைக்கும் வாக்குச்சாவடி முடிஞ்சு மறுநாள் வாக்கு அன்னைக்கு முடிஞ்சோடனே நான் பேசுவேன். அன்னைக்கு நீங்கள் பார்க்கதே புரிய. இதே இன்றைக்கி அடிமை எடப்பாடியாக இருக்கட்டும், சங்கி அண்ணாமலையாக இருக்கட்டும், சங்கி சீமானாக இருக்கட்டும், அன்னைக்கெல்லாம் நீங்கள் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில் நடமாறியன்றதை.